Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Aha kalyanam சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, உண்மையான அழகியோட உண்மையான அப்பா யார் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிற வகையாக என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு பொண்ணை வந்து கடத்திட்டு போகிறாங்க. கடத்திட்டு போயிட்டு அங்கே ஆல்ரெடி வந்து மகாவை கடத்தி வச்சுருக்காங்க. அந்த இடத்துக்கே வந்து இவங்க இந்த கடத்துகிற கேங் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு இவங்க ரெண்டு பேரையும் வெளியே அவுத்து விடுறாங்க, கட்டால் அவுத்து விடுறாங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா சூர்யாலாம் வந்து காப்பாற்றிட்டாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, மகா என்ன கேட்குறாங்கன்னா, எதுக்கு நீங்கள் என்னை காப்பாற்றுனீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இந்த பிரச்சனைக்கு காரணமே நீங்கள் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க மேலே கோபப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா அவங்க அத்தை ரெண்டு பேரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நீங்கள் இந்த டைமில் கூட அழகியோட அப்பா யாருன்னு சொல்லினா தப்பாக போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க கொஞ்சம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சூர்யாவோட அவங்க அம்மாவும் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக அழகியோட அப்பா நீ கிடையாது, என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நீயே சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு ஒருத்தர். ஒரு பொண்ணை வந்து கடத்தி கூட்டிகிட்டு வராரு. அவர் வந்து இங்கே வந்து நின்னுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அழகியோட உண்மையான அப்பா யார் அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உண்மை தெரியட்டும் அப்படின்ட்டு. இப்போ உண்மை தெரிய வருமா இல்லை இதுலேயும் வந்து இதை குழப்பம் இருக்குமான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வாரம் ஃபுல்லாக செம்மையாக போகுது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.